ஆச்சி
எதுக்குயா?
இங்க வா ஆச்சி.
எதுக்கு நீ வாசல்ல வந்து பெருக்க போறியாக்கா? கேடி, அதுல ஒண்ணு வேண்டாம், நீ உள்ள போ. நான் ஏற்கனவே சொல்லிருக்கல, எந்த வேலையும் நீ செய்ய வேண்டானே. அதுல வாசல் எதுக்கு பெருக்கிறது பாருவா, போ பேசாம உள்ள.
ஐயோ ஆச்சி, நான் வாசல் பெருக்கிறதுக்காண்டி வரல. எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு, அது உங்ககிட்ட சொல்ல தான் வந்தேன்.
யோசனையா? என்ன யோசனை?
ஏன் ஆச்சி, நீ எதுக்காக பணத்துக்காண்டி அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் காசு கடன் வாங்கிட்டு இருக்க சொல்லு. அதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம கடனே வாங்காம நம்மளும் காசு சம்பாதிக்கிறது ஒரு ஈஸியான வழி சொல்லட்டுமா?
என்ன வழி? ஏதாவது குறுக்கு வழியில போய் சம்பாதிக்க போறியா?
குறுக்கு வழியும் இல்ல, நேர் வழியும் இல்ல, நான் குடுக்குற வழியில சம்பாதிச்சாலே போதும்.
என்னடி சொல்ல வருவா, என்னன்னு சொல்லு.
இங்க பாரு ஆச்சி, நாம காசு சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்கு. ஆனா சம்பாதிச்ச காசை உட்காந்து சாப்பிடறதுக்கு தானே வச்சிருக்கு. அதனால உனக்கும் சமையல் தெரியும், எனக்கும் சமையல் தெரியும். நான் சாப்பிடுற மாதிரி சமையல் செய்வேன். ஆனா நீ சூப்பரா சமையல் செய்வ.
அதுக்கு என்ன இப்போ? என்ன ஹோட்டல் கடை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கலாம்னு சொல்ல போறியாக்கா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ வாயை மூடு.
ஐயோ, ஹோட்டல் கடை இல்ல, அதுக்கெல்லாம் கொஞ்சம் உழைப்பு அதிகமா போடணும், அது எனக்கே தெரியும். இந்த உன்னால அதெல்லாம் முடியாது. நம்ம வந்து ஹோட்டல் கடை வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு சின்னதா ஓலை குடிசை போட்டு ஒரு கடை வைக்கலாம்னு சொல்லுதேன்.
ஏற்கனவே வச்ச கடையை ஒழுங்கா நடத்த துப்பு இல்ல உனக்கு, அதை விட்டுவிட்டு வந்தா இங்க வந்து மறுபடியும் கடை வைக்க போறா. அதுல ஒண்ணும் தேவையில்ல, உள்ளப்பா. நினைச்சா கடையை போட்டுக்குவா, இல்லாட்டி பாயை போட்டுக்கிட்டு படுத்துக்குவா. ஆளு அவளையும் பாரு, நீ இங்கிட்டு வரும்போது கடையை போடுவ, மறுபடியும் உன் மாமியார் வீட்டுக்கு திரும்பி போய் அங்க போய் வடையை போடுவ. இதெல்லாம் ஒண்ணும் வேணாடி சாமி, நீ உன் வேலையை போய் பாரு. நான் எங்க என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்.
உனக்கு உதவியா இருக்குமேனு சொன்னா நீ ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. இந்த மாதிரி ஆச்சி, நான் மட்டும் இல்ல, நீ கூட இந்த கடையை நடத்தலாம். நாம ஒன்னும் ஹோட்டல் கடை எல்லாம் ஒண்ணும் வைக்க வேணாம். சாயங்கால நேரத்துல போண்டா பஜ்ஜி கடை வைக்கலாம். அது நல்லா ஈஸியான வேலை தானே.
வாண்டா பஜ்ஜி கடையா?
ஆமாச்சி, இந்தா இப்பதான் பள்ளிக்கூடம் திறந்துருச்சுல. இந்த வழியா போறவங்க வரவங்களா நம்ம கடையை போட்டோம்னா 4 போண்டா 5 போண்டா வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டே போவாங்க. நடந்து போறவங்க கூட போர் அடிக்குதுன்னு போண்டா வாங்கி போட்டுட்டு போவாங்க. அதனாலதான் சொல்லுறேன், ஒரு உருளைக்கிழங்குல 10 பஜ்ஜிக்கு மேல போடலாம். அப்படி பார்த்தா நமக்கு தான் லாபம். வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, மிளகா பஜ்ஜின்னு பஜ்ஜியில எக்கச்சக்கான வெரைட்டி கிடக்கு. இப்பெல்லாம் வெத்தலையில கூட பஜ்ஜி போடுறாங்க பாத்துக்க. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா என்னென்னமோ வந்துருச்சு. ஒரு அடுப்பு வச்சு வானல்ல எண்ணெயை ஊத்தி வச்சுன்னா போதும். நான் காயெல்லாம் சீவி சீவி தாரேன், நீ மாவுல துவைச்சு துவைச்சு எண்ணெயில போட்டு பொரிச்சு வை. பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வருவாங்க, ஆப்பிச்சு முடிச்சுட்டு வருவாங்க, இந்த வரவங்க போக வரவங்க எல்லாரும் சேர்ந்து போண்டா வாங்கி பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டாங்கன்னா நமக்கும் பணம் ஒதுக்கி கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. அடுத்து உங்ககிட்ட நாம எதுக்கு ஆச்சு கடன் வாங்கணும்னு சொல்லி பார்ப்போம். அவங்க கிட்ட இவங்க கிட்ட இருந்து கை மாத்த காசு வாங்குறதை விட்டுட்டு நாமளே ஒரு சின்னதா ஒரு கடையை போட்டோம்னா நல்ல பெருசா லாபம் சம்பாதிக்கலாம்ல. நான் போனதுக்கு அப்புறம் கூட நீ இந்த போண்டா பஜ்ஜி கடை போட்டீங்கன்னா உனக்கும் ஒரு பண உதவிக்கு ஈஸியா இருக்கும்ல.
என்னது இவ சொல்றது சரியா தான் படுது.
ரொம்ப யோசிக்கலாம் வேணா, நான் சொன்னதுதான் நல்லது.
சரிடி, நீ சொல்றது யோசனை பண்ணி பார்த்தா சரியா வரும் போல தான் இருக்கு.
அதனாலதான் ஆச்சி சொல்றேன். இந்த மாதிரி இப்ப நம்ம கையில ஒரு 500 ரூபாய் இருந்தா கூட போதும். அதை வச்சு நம்ம கடையை போட்டு அதுல வர காசு வச்சு நாளைக்கு நம்ம வந்து இன்னும் பெருசா கடையை போட்டுக்கலாம்ல.
சரிடி போட்டுக்கலாம். அதுக்கு இப்ப என்னன்றவா?
இப்ப என்ன சாயங்காலம் மொய் முதல்ல கடையில போய் போண்டா பஜ்ஜி தேவையான மாவு அப்புறம் காயெல்லாம் வாங்கிட்டு வா. நாமளே கடையை வச்சு எண்ணெய் வச்சு இப்போ கடையை போட்டுருவா.
இப்ப
என்ன இப்ப வா, இந்த ஐடியா இப்பதானே வந்துச்சு, அப்ப இப்பவே கடையை போடுவோம். ஒரு விஷயத்தை செய்யணும் நான் முடிவு பண்ணோம்னா அதை அன்னைக்கே செஞ்சிடணும், அடுத்த நாள்னு சொல்லி தள்ளி போடக்கூடாது. இந்த மாதிரி அவ்வளவு பெரிய வேலை ஒண்ணு இது பெருசா ஒரு வேலையும் கிடையாது. உட்காந்துருந்த இடத்துல எல்லா வேலையும் செய்யற மாதிரி தான் இந்த கடையை நம்ம போட போறோம். ஈஸியான வேலையா. அதனால நீ முதல்ல போய் கடைக்கு தேவையான பொருள் போய் வாங்கிட்டு வா, நாம வந்து போண்டா பஜ்ஜியை போடுவோம்.
சரிடி, காசு கொஞ்சமா தான் கிடக்கு. சரி, அந்த உமா கிட்டே போய் கை மாத்தா காசு வாங்கிட்டு போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அது சரி, மறுபடியும் காசை கைமாத்தா வாங்க போறியா?
வேற என்ன பண்றது? உங்க அப்பனே பேங்க்ல உட்காந்துக்கிட்டு கடன் கொடுக்கறதுக்கு ரெடியா கிடக்குறானா? ஆள பரவாயில்ல பாரு, கடையை போட்டு விடு, அப்புறம் தான் காசை வச்சு கொடுத்துருவான் நாளைக்கா.
நாளைக்கு நாம இங்க இல்லைனாலும் ஆச்சி இந்த கடையை வச்சு அதுல வர காசை வச்சு அது பொழப்பு பாத்துக்கோ. இங்கே அங்கிட்டும் இந்த வெயிலையும் மயிலையும் எதுக்கு இது ஓடணும்? இனிமேட்டு அதை உட்கார வச்சு ஒரு வேலை செய்யற மாதிரி நம்ம ஒரு கடையை வச்சு கொடுத்தா போதும்.
என் மகனோட வாழ்க்கைக்கு யார் குறுக்க வந்தாலும் அவங்களை சும்மா விட மாட்டேன். அது பெத்த தாயா இருந்தாலும் சரி, ரோட்ல போற நாயா இருந்தாலும் சரி, அவர்களை கொன்னு முடிக்காம நான் அடுத்த வேலையில நான் உடிக்க மாட்டேன். அப்படியே என்ன வாயும் வயிறுமா இருக்கிற என் மருமகளை வீட்டை விட்டு துரத்து விட்டுட்டு என் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். விட மாட்டேன், விட மாட்டேன். நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் அது ஒரு நாளும் நடக்காது. உன் கதையை முடிச்சாத்தே என் மகனும் மருமகளும் சந்தோஷமா இருப்பாங்கன்னா அதுக்கு நீ செத்தாலும் பரவாயில்லை. என்ன பண்ணலாம், என்ன பண்ணி இவ்வளவு சாவடிக்கலாம்? பேசாம இந்த கத்தியை வச்சு சச்சக்கு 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 சச்சக்குன்னு வச்சு குத்தோம்னா பொதக்கு பொதக்கு பொதக்குன்னு ரத்தமா கொட்டிடும். பேசாம இந்த கத்தியால சரக்கு சரக்கு சரக்குன்னு அறுத்து போட்டுட்டு அமைதியா வந்து உட்காந்துடலாமா? அதுக்கப்புறம் கட்டின பொண்டாட்டிய கத்தியால அறுத்த கணவன் அப்படின்னு நாளைக்கு நியூஸ் சேனல்ல என் பேர் தான் முதல்ல வரும். பரவாயில்ல இருக்கட்டும். ஆனா என் மாமன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல, அப்ப அவளை கொன்னாலும் பரவாயில்ல. இல்லைன்னா இவ திங்கிற சோதத்துல இந்த விஷத்தை ஊத்தி கொடுத்துருவோமா? சாப்பிட்டு முடிச்சுன்னா சத்தமும் இருக்காது, ரத்தமும் இருக்காது, சைலண்டா செத்துருவான் கிழவி. இல்ல ஒருவேளை அவ தூங்கும் போது அப்படியே தூக்கி இந்த தூக்கு கயிறுல மாட்டி விட்டுடலாமா? பிள்ளையோட சந்தோஷத்துக்காக பொண்டாட்டியே கொண்ட கணவன் நாளைக்கு இந்த ஊரே பெருமையா பேசும். கத்தியா புத்தியா, விஷமா ரசமா, தூக்கு கயிறா தாலி கயிறா, பெரிய குழப்பமா இருக்கு. இது மூணுத்துல எதை வச்சு அவளை கொலை பண்ணலாம்? இல்லாட்டி தூங்கும் போது தலகாணி வச்சு அழுத்தி அப்படியே சாக்கடிச்சிடலாமா? தூங்கும் போது பேச்சு மூச்சு இல்லாம போய் சேர்ந்துட்டா, பூ போட்டுமா புருஷனுக்கு முன்னாடி போய் சேர்ந்துட்டா புண்ணியவதின்னு பேராது கிடைக்கும். ச்சே, திடீர்னு செத்து போயிட்டான்னு சொன்னா யாரும் நம்ப கூட மாட்டாங்களே. என்ன பண்றது? இவளை எப்படி சாவடிக்கலாம்? கொலை பண்றது இவ்வளவு பெரிய கஷ்டமா? அடக்கடவுளே, இவ்வளவு ஆயுதம் இருந்தும் கொலை பண்றதுக்கு ஆயுதத்தை யோசனையா இருக்கு. இவ்வளவு கஷ்டப்படுற வேலை எப்படி ஈஸியா செஞ்சுட்டு எல்லாரும் ஜெயிலுக்கு போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
என்ன பண்ணிட்டு கிடக்காரு இந்த மனுஷரு? என்னங்க என்னங்க இது புதுசா தொப்பி எல்லாம் மாட்டிக்கிட்டு கிடைக்கீங்க?
காலையில சந்திக்க போனேன், நல்லா இருந்துச்சு, அதனாலதான் வாங்கி தலையில கவுத்து வச்சிருக்கேன்.
ஆஹா, இது நல்லா தான் கிடைக்கி. மண்டையில நாலு மசுறு இருந்தா வச்சு அடிக்கிற வெயில் சுடாம கிடக்கும். உங்க மண்டையில தான் மசுரே இல்லாம கிடக்குல. அப்பெல்லாம் இந்த தொப்பியை நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்க மண்டைக்கு கொஞ்சம் சேஃப்டியா தான் கிடக்கும். கொஞ்சம் முன்னாடியே வாங்கி மாட்டி இருக்கலாம்ல. வெய்ய காலமே முடிஞ்சு போச்சு, இப்பத்த வாங்கி வீட்டுல வச்சுக்கிட்டு மாட்டிட்டு கிடைக்கீங்க.
பஸ்ஸுதான் முக்கியம், உடம்புல உசுர் தான் முக்கியம்.
அதுவும் சரிதான், உசுறு இருந்தா தானே எதுவா இருந்தாலும் உலாத்த முடியும். சரி விடுங்க, இந்தாங்க காப்பி கடிக்கலே, காப்பி போட்டு வந்துருக்கீங்க, நல்லா ஹாப்பியா குடிங்க. இது என்னது கையில கத்தியா வச்சிருக்கீங்க?
ஆமா, அது என்ன பாட்டில சத்து காணிக்கா?
ஆமா, சத்து டானிக்கு தான். சாப்பிடும் போது கலந்து சாப்பிடுறது உடம்புல நல்ல சக்தி வரும்.
ஆமா, இந்த கயிறும் கத்தி எதுக்கு வச்சிருக்கீங்க? ஏதாச்சும் ஆடு கீடு வெட்ட போறீங்களா என்ன?
ஆமா ஆமா, ஆடுதான், கொஞ்சம் கிழட்டு ஆடு.
கெலட்டாடா? அப்பனா கண்டிப்பா முத்தி போயிருக்கும். அது இந்த கத்தியால எல்லாம் வெட்ட முடியாதுங்க. நல்லா அருவா மாதிரி இருந்தாச்சா வெட்டணும்னா தலை துண்டா உடம்பு துண்டா போகும். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெட்டின ஒண்ணுன்னு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு ஆகணும்ல. இந்த கத்தியை வச்சுக்கிட்டுலாம் நீங்க வெட்டவே முடியாது.
அப்படியே சொல்ற? நீயே சொல்லிட்டுல, நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும். அப்போ அந்த கிழட்டு ஆடு வெட்டுறதுக்கு இந்த கத்தி சரி வராது போல, அப்படித்தானே?
ஆமாங்க, நல்ல அருவா மாதிரி இருந்தா தானங்க ஆளை வெட்டுறதுக்கும் சரி ஆட்டை வெட்டுறதுக்கும் சரி அருவாதையும் கரெக்டு. இந்த கத்தியெல்லாம் காய்கறி வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்களே அந்த கத்தி மாதிரி கிடக்கு.
நீயே சொல்லிட்டல, அப்போ இந்த கத்தி வேணாம், வார வச்சிருவோம்.
சரி சரி, இந்தாங்க காப்பியை குடிங்க.
காபி. <laughs> இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பி ஹாப்பி. இன்று முதல் ஹாப்பி. என் பொண்டாட்டி கையால குடிச்ச காப்பி இதுதான் கடைசி காப்பி. ஹாப்பி, இன்று முதல் ஹாப்பி.
பாட்டெல்லாம் நல்லாத்தையும் கிடக்கு.
அண்ணோ அண்ணோ.
சொல்லியா என்ன? அண்ணா அண்ணம்னே நீ அன்பா கூப்பிடும்போது என் மனசுல எவ்வளவு பண்பா வருது தெரியுமா? சொல்லு சொல்லு, என்ன சொல்லியா?
ஏட்டி, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஒரு பதில் சொல்லுதியா? ஏட்டி அண்ணோ, நமக்கு கல்யாணம் ஆகி என்ன ஒரு 33 வருஷம் இருக்குமா?
ஆமாய்யா, 33 வருஷங்க. 3 வருஷம் கழிச்சு தான் சின்ராஜ் பிறந்தா. அவனுக்கு இப்ப 30 வயசு நடக்குதுல, அப்ப நமக்கு வந்து 33 வருஷங்க.
இந்த 33 வருஷத்துல நான் உனக்கு ஏதாச்சும் ஒரு குறை வச்சிருக்கேன்?
எனக்கு என்னையா குறை வச்சிருக்கேன்? நான் கேட்டதெல்லாம் வாங்கி தான் கொடுத்துருக்கேன். அப்பப்ப நீ கோவப்படுற, கை நீட்டி அடிச்சிருக்க, அது ஒண்ணுதே உங்ககிட்ட எனக்கு பிடிக்காதது. மத்தபடி நீ என்ன நல்லா தான் பாத்துக்கிட்ட.
அப்பாடியும், இது போதும், இது போதும். இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. உனக்கு ஏதாச்சும் நிறைவேறாத ஆசை இருந்தா சொல்லிவிடு, நான் உடனே நிறைவேற்றுறேன்.
ஏயா, நான் என்ன நாளைக்கு அவ செத்து போறேன்? இந்த கைதிங்களா கடைசி நேரத்துல நிறைவேறாத ஆசை இருந்தா சொல்லுப்பான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கேட்டுட்டு கிடக்க. அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் இல்லையா. ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நான் அப்புறம் மாதிரி சொல்லுவேன்.
எப்போ செத்ததுக்கு அப்புறமா?
என்னது?
இல்லடி, நான் உசுரோட இருக்கும் போதே நீ சொன்னா நான் செஞ்சு விட்டுருவேன், அதுக்காக சொன்னேன்.
அது எனக்கு எதுவும் யோசனை வரலையா, வந்துச்சுன்னா சொல்றேன்.
எதுவா இருந்தாலும் ராத்திரிக்குள்ள உன் ஆசையை சொல்லிட்டு அப்பதான் நான் நிறைவேற்றுறதுக்கு சரியா இருக்கும்.
சரியா, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? விடு விடு, யோசனை வந்துச்சுன்னா நான் சொல்றேன். சரியா? சூடாகிறதுக்குள்ள முதல்ல அந்த காப்பியை குடிச்சு முடிக்க. காலம் போற வயசுல காதல் ஒரு கேடு. அது சரி, காதலிக்கிறதுக்குலாம் நேரம் காலம்னு ஒண்ணு இருக்கா என்ன?
போடி போ, இதுதான் நீ கடைசியா சிரிக்கிற சிரிப்பு. இன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியை உன் கதையை முடிக்க போறேன்டி. விடிஞ்ச உடனே எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நீ செத்து போனதை நினைச்சு கதறி அழுவ போறாங்கடி, அழுவ போறாங்க. உன் ஆசை நிறைவேற்றுறது என் ஆசை கிடையாது. ஆனா நீ செத்ததுக்கு அப்புறமா நிறைவேறாத ஆசை இருந்து மறுபடியும் நீ ஆவியா சுத்திக்கிட்டு இந்த பூமிக்கு மறுபடியும் வந்து என்னைய பாவி ஆக்க கூடாதுல்ல. அதனால உனக்கு நிறைவேறாத ஆசை இருந்தா சொல்லிடின்னு சொன்னேன். மத்தபடி நீ ஆசையோட செத்தா என்ன, இல்ல சாகாம இருந்தா எனக்கு என்ன?
ஆடு தானா வந்து தலையை ஆட்டிடுச்சு. இந்த கத்தி பிளான் வேஸ்ட். அடுத்தது ஒண்ணு சோத்துல விஷத்தை கலந்து கொடுக்கணும், இல்லாட்டி தூங்கும் போது தூக்கு கையில மாட்டி தொங்கணும். அப்படி இல்லையா தூக்கிட்டு போய் ஆத்துல போட்டு எரிக்கணும். இது மூணுத்துல ஏதாச்சும் பண்ணணும். இன்னைக்கு ராத்திரி இவ கதைக்கு ஒரு முடிவு கட்டணும். <laughs> நல்லவனா இருந்த என்னையே வில்லனா மாத்திட்டா இவன்.
ஆராரோ ஆரிராரோ ஆராரை ராராரை ராராரோ ஆராரோ ஆராரிராரோ. ஐயையையா, டா, இப்ப எதுக்கு இப்படி ஓட உட்கார்ந்து அழுதுட்டு கிடக்க? எவ்வளவு அழகா பாட்டு பாடி தாலாட்டு பாடி தூங்க வைக்கலான்னு பார்த்தா வே வே வேன்னு அழுவுறத பாரு. அப்படியே அவங்க அம்மா லாட்டம், எது ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது, உடனே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு ஓன உட்கார்ந்து அழுது நடிப்பாளே, அந்த மாதிரி இல்ல கிடக்கு. டேய், எதுக்கு அப்படி அழுது கிடக்க? சை, அது பாட்டுக்கு விளையாட்டு கிடந்துச்சு. அந்த புள்ளைய தூக்கி மடியில போட்டுக்கிட்டு தாலாட்டு பாருன்ற பேர்ல அதை போட்டு ஏன் தான் இப்படி சாவடிச்சிட்டு கிடக்கு தெரியல. ஆளே அவனே பாரு, அப்படியே அவங்க அம்மாளுக்கு அப்படியே பிறந்து கிடக்குது பாரு. எம்மாடி, ராணி, இந்தா வா, வா, உன் புள்ளைய புடி, ஓன்னு அழுதுட்டு கிடக்கா. இந்தா, உன் புள்ள ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டுட்டு இருக்க மாட்டான் போல, எல்லாரும் அழுதுட்டே கிடக்கு, அம்மா ஓணும் அம்மா ஓணும்னு. இந்தா புடி, கொண்டு போய் பால் கொடுப்பா, பசி அது புள்ளைக்கு முதல்ல பசிக்குது போல, அதான் அழுவுது. அத்தே, இப்பதே பாலை கொடுத்துட்டு படுக்க வச்சுட்டு போனேன், அதுக்குள்ளார எப்படி அழுவா சொல்லுங்க பாப்பா. ஏடி, அப்ப நானே வேணும்ட்டு அழுவ வச்சுன்னு சொல்றியா? ஏட்டி, சின்ன புள்ளைய பாட்டு பாடி பயமுத்துனா அழுவாம என்ன செய்யும் சொல்லுங்க? ஆமா, நான்லாம் உன் புருஷனை வளர்க்கவே இல்லை பாரு. அந்த காலத்துல 10 புள்ளைய பெத்து நாங்கெல்லாம் அசால்ட்டா வளர்த்தோம். பாட்டு பாடி தினமும் தூங்க வைப்போம். உன் புள்ளைய பாட்டு பாடுனா உடனே பயந்து விட்டானா. ஆளு எவ்வளவு பாரு, உன் புள்ள உன்ன மாதிரி தாண்டி இருக்கு. நான் பாட்டு பாடினால்தான் ஒன்னும் அழுவல. இந்தா ஊத்தி மூத்திரம் போயிட்டு இருக்கான், அதனால தான் அழுவுது பாரு. முதல்ல கொண்டு போய் பசி ஆத்து. அது என்ன துமுக்கூண்டு பால் கொடுக்குது, சச்சக்கு சச்சக்குன்னு உச்சி போயினே கிடக்கு, உடனே பசி எடுத்துக்குது, அதனால தான் அழுவுது. என் பாட்டுக்கெல்லாம் ஒன்னும் அழுவல பாத்துக்க. உன் புருஷனெல்லாம் நான் இப்படிதான் தினமும் பாட்டு பாடி தூங்க வச்சிட்டு கிடந்தேன். நான் பாட்டு பாடினா தான் உன் புருஷன் தூங்கவே தூங்குவான், அதான் நேசம். வேணா உன் புருஷன்கிட்டே போய் கேட்டு பாரு, சொல்லுவான். என் பாட்டுக்கு அவன் அடிமை. இந்த அப்படி புள்ளைய தூக்கிட்டு போய் முதல்ல பசி ஆத்தி உள்ள படுக்க வச்சு தூங்க வைக்க. சாரி, சோறாக்கி குழம்பு வச்சுட்டியா? பயங்கரமா பசிக்குது. எங்கே வச்சேன்? சோறை மட்டுமே பொங்கி வச்சிருக்கு, மத்தபடி குழம்பெல்லாம் ஒண்ணும் செய்யல. கேட்டி, இவ்வளவு நேரம் அப்படி என்னத்தை தான் உருட்டிட்டு கிடந்த, பாத்திரத்தை போட்டு உருட்டிட்டு கிடந்த, அப்ப குழம்பு எதுவுமே வைக்கலையா? சோறு பொங்கலுக்கு அவளுக்கு இம்புட்டு நேரம். நீங்க குழந்தைய பாத்துட்டா நான் ஏதாச்சும் ஒரு வேலை செய்வல, பாத்துக்கோன்னு உங்ககிட்ட கொடுத்துட்டு போனா உடனே அழுவ வச்சிருவீங்க. நான் ஏதாவது ஒரு வேலை செய்யலான்னு போனா உடனே குழந்தை அழுது வந்து தூக்கிட்டு போய் பால் கொடுன்னு சொல்றீங்க. இதோட 10 முறை நிறைய நிறைய நடந்துட்டேன், ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது. குழந்தையும் பாத்துக்க மாட்டேங்கிறீங்க, வீட்லயும் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. நானே எல்லா வேலையும் செய்யணும்னா எப்படிதான் செய்யறதா? என்ன பொல்லாத வேலை? இப்பெல்லாம் ஒரு புள்ளைய பெத்துக்கிட்டே வேலை செய்ய முடியல, புள்ளைய பார்க்க முடியலன்னு சொல்றீங்க. அந்த காலத்துல 10 புள்ளைய பெத்துக்கிட்டு 10ஐயும் மடி மேல படுக்க வச்சுக்கிட்டு அப்படியே எல்லா வேலையும் பார்த்துட்டு கிடந்தோம். 10 புள்ள 10 புள்ளைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு 2 புள்ள தானே, மீதி 8 புள்ள எங்க இருக்கு? என்னடி எகத்தாளமா?
எங்க அம்மா ஆச்சி, என் மாமனாரு, அவங்களோட மாமியாரு, அவங்களெல்லாம் சொன்னேன். மத்தபடி எனக்கு 10 புள்ள பிறந்துக்குன்னு சொல்லல. அவங்கெல்லாம் நான் அத்தனை புள்ளையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், அதுதான் சொன்னேன். இங்க பாருங்க அத்தை, சும்மா கட்டி இது அதுவும் செய்ய வைங்க. எங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது என்ன சொல்லி கூட்டு வந்தீங்க? நான் புள்ளைய பாத்துக்கிறேன், இவ எந்த வேலையும் செய்ய மாட்டா, நானே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் கூட்டு வந்தீங்க. இப்போ வந்து புள்ளையும் பாத்துக்க மாட்டேங்கிறீங்க, வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க, எல்லாத்தையும் எங்கிட்டயே சொல்றீங்க. நான் தான் சோறு போயிட்டு இல்ல, நீங்க போய் காயெல்லாம் அரிஞ்சு போட்டு கூட்டு வச்சுட்டு அப்படியே ரசத்தையும் வச்சு சாம்பாரையும் வச்சிருக்கேன். நான் போய் பிள்ளைக்கே பசி ஆத்தி படுக்க வச்சுட்டு வாரேன். எனக்கு கடலை போட்டுட்டு போறேன். அடே, காயெல்லாம் பிசிறுக்குள்ள கிடக்கு. உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதா அது அதுக்கு ஏத்த மாதிரி எடுத்து போட்டு செய்யுங்க. எவ்வளவு கொழுப்பு இவளுக்கு, எவ்வளவு நேக்கம் என்கிட்ட வேலையை தள்ளி விட்டு போறா பாரு.